Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான அதே சமயம் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஒயிட் ரைஸ், தயிர் சாதம்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூடயும் சாதத்தோடையும் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான காம்பினேஷனான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயமாக ஒரு மூணு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. நீல வாக்குலையும் கட் பண்ணிக்கலாம், நீங்கள் பொடி பொடியாகவும் கட் பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயில் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா நிறம் மாதிரி வதங்கி வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா மீடியமில் வச்சுட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்துன மஞ்சள் தூளும் உப்பு இது கூட நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் காரத்துக்கு வரமிளகாய் சேர்க்க போகிறதுனால இப்போ நான் சாம்பார் மிளகாய் தூள் சேர்க்கல. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சாம்பார் மிளகாய் தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த வெங்காயம் நல்லா வெந்து வரட்டும். வேகிற டைமில் இந்த வெங்காய கொஸ்துக்கு தேவையான மசாலா வறுத்து வறுத்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்குறேங்க. கடலைப்பருப்போட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கணும். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்போட பச்சை வாசனை போய் நல்லா வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரணும். அதே சமயம் பார்த்திங்கன்னா வரமல்லி நல்லா வறுப்பட்ட மணம் வரணும், பச்சை வாசனை போய் அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ வரமல்லி நல்லா வறுப்பட்டு வர டைமில் அது கூட காரத்துக்காக மூணு வரமிளகாய் சேர்த்துருக்குறேன். இந்த மிளகாய் நல்லா காரங்க, அதனால் நான் மூணு சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ காரத்துக்கு மிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகாய் நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக இது கூட ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்த்துனீங்கன்னா சேர்த்து ஒரு நிமிஷம் வறுத்துக்கோங்க. நான் பெருங்காயத்தூள் சேர்க்குறதுனால ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு அந்த பேனோட சூட்லேயே லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். வறுத்து எடுத்து நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து ஆற வச்சுருந்த கடலைப்பருப்பு, வரமல்லி, மிளகாய், பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா ஃபைன் பவுடராக அடித்து எடுத்துக்கணும். தண்ணி சேர்க்க வேண்டாங்க. நல்லா ஃபைன் பவுடராக நான் காமிச்சிருக்க மாதிரி அடித்து எடுத்துக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க.
பாருங்கள், வெங்காயம் நல்லா வெந்து வந்திருக்கு. அதாவது அடிபாகத்தில் நல்லா வெந்து நிறம் மாதிரி வந்திருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இதை லைட்டாக கிளறி விட்டுட்டு இப்போ மேல் பாகத்தை திரும்பியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அதாவது ரெண்டு பக்கமும் நல்லா உங்களுக்கு செவந்து வெந்து வரணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா ஈக்குவலாக செவந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இது கூட சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கீங்க. நல்லா திக்கான பேஸ்ட்டாக கரைச்சி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது ஒரு டைம் கலரி விட்டுக்கலாம். புளிப்பு வந்து உங்கள் புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிற வெங்காயத்துக்கு பார்த்திங்கன்னா சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்தனா போதும். நல்லா திக்காக சேர்க்கறதுனால கம்மியாக சேர்த்தாவே போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா லைட்டாக கிளறி விட்டுட்டு இது கூட நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருந்த அந்த பொடியிலிருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம எடுக்கிற வெங்காயத்துக்கு தகுந்த அளவுக்கு நம்ம அந்த பொடி சேர்த்தனா போதுங்க. நான் இன்றைக்கி வெங்காயம் கம்மியாக எடுத்துருக்கறதுனால ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அந்த பொடி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரியான டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அந்த பொடி கூடவோ குறையவோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அந்த பொடி சேர்த்துனதுக்கப்புறமா உப்பு கொஞ்சம் குறையும். அதனால் உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துருக்கறனால அந்த பொடி சேர்த்ததுக்கப்புறம் அந்த மாதிரி நல்லா திக்காக ஆகிடும். நல்லா திக்காக கொல கொலன்னு வரும். இந்த டைமில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு டைம் கிளறி விட்டு எடுத்துக்கலாம். கலரும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இனி ரொம்ப திக்காக இருந்தால் திருப்பி மிச்சம் இருக்கிற ஒரு கால் டம்ளர் தண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் மொத்தமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா சுடு தண்ணியே சேருங்க. சேர்த்து மாதிரி கலந்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள். நம்ம பொடியெல்லாம் வறுத்து சேர்த்ததுனால ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம சேர்த்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பரான சுவையான வெங்காய கொஸ்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லி இலை தூவி இறக்குனிங்கன்னா சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், பூரின்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூடயும் ஒயிட் ரைஸ் கூட தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த வெங்காய கொஸ்து ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.